நிறைய நேரங்கள்ல இன்று மரித்தால் நீ எங்க போவாய், ஆண்டவருக்காக நீ மரிக்க ரெடியா, சுயத்தை சாகடிக்க ரெடியா அப்படின்னு சொல்லி உன் ஜீவனை நீ ஆண்டவருக்காக வெறுக்க ரெடியான்னு ஒரு மாதிரி என்னன்னா ஒரு டெத் ரிலேட்டடாவே பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் நீங்க வேதத்துல ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைஃப் ரிலேட்டடாவே பேசுறார். இப்போ சி love of godல message கேக்குறீங்கன்னா உங்க மனசெல்லாம் கொஞ்சம் ரெடியாக்கி வச்சுக்கணும். ஏன்னா சிலதெல்லாம் அப்படியே இத்தனை நாள் கேட்டதெல்லாம் தூக்கி போட்டு ஒரே நேரத்துல உடச்சிட்டாரடா அப்படின்ற அளவுக்கு இருக்கும் சில வெளிப்பாடுகள். ஆனா அதுதான் கரெக்ட். நம்ம நிறைய தப்பா கேட்டுட்டோம். ராங் ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் உடைக்கணும். தவறா கத்துக்கிட்டதை முதல்ல நம்ம மறந்துட்டு அதுக்கப்புறம் தான் புது ஃபவுண்டேஷன் என்ன பண்ண முடியும், போட முடியும். ஃபவுண்டேஷனே உடைச்சாதான் அடுத்த பெரிய ஃபவுண்டேஷனா போட்டு கட்ட முடியும். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டதுனால நமக்கு என்ன ஆயிரும்னா இதான் கரெக்ட் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா போக போக ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அப்டேட் பண்றாரு. பழையவைகள் எல்லாம் என்ன ஆயினவா, ஒளிந்தது எல்லாம் என்ன ஆயின. அப்ப பழச ஒழிக்கிறதுக்கு முதல்ல ரெடி ஆகணும் சபை. நீங்க நம்ம வீட்டுல இருக்கிற பழசே ஒழிக்கிறது இல்ல, சேர்த்து சேர்த்து வச்சு எல்லா பக்கமும் என்னவா தான் இருக்குது, பழசா இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உங்க மனசெல்லாம் குப்பை தொட்டி கிடையாது. பழசெல்லாம் தூக்கி போட்டு கர்த்தர் கொடுக்கிற புதிய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்கள். பாருங்க, ஆண்டவர் குமாரனை உடையவன் என்ன உடையவனா இருக்கிறான், ஜீவனை உடையவனா இருக்கிறான். லைஃப் பத்தி அவனுடைய நாசியிலே மனுஷனை மண்ணினால உண்டாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் என்ன ஆயிட்டான், ஜீவாத்தம் ஆயிட்டான். சோ இன்னைக்கு உங்களோட நான் என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புறேன்னா, லைஃப் ஏன் இவ்வளவு முக்கியம், ஜீவன் அல்லது உங்க லைஃப் வாழ்க்கைன்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, லைஃபை ஏன் ஒரு தேவ பிள்ளைகள் விரும்ப வேண்டும், லைஃபை நீங்க விரும்பணும்னு ஆண்டவர் சொல்றார். You should love your life. நம்ம ஆட்கள்லாம் எந்த வசனத்தை எடுத்து பிரசங்கம் பண்ணுவாங்கன்னா, ஒருவன் தன்னைத்தான் வெறுக்கிறத பத்தி பிரசங்கம் பண்றாங்க. நான் சொல்றேன் நேசிக்கிறத பத்தி பிரசங்கம். Love your life. God wants you to love your life. ஆண்டவர் உங்க வாழ்க்கையை நீங்க நேசிக்கணும்னு விரும்புறாரே ஒழிய வெறுக்கணும்னு விரும்பல. நீங்க அனுபவிச்சு வாழணும், நல்லா இருக்கணும், லைஃபை நேசிக்கணும், லைஃபை நேசிக்கணும். ஸோ ஒரு சில வசனங்களை தான் நான் இன்னைக்கு காட்ட போறேன். பட் உங்களுடைய கண்ணோட்டம் இன்னைக்கு மாறும். ஆண்டவர் ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்றார், லைஃப் ஜீவனை பத்தி ஏன் இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்றார்? இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல சாவை பற்றியும் மரணத்தை பற்றியும் நிறைய செய்திகளை கேட்கிறோம். ஜீவனை பற்றிய செய்தி கேட்க முடியல. நிறைய நேரங்கள்ல இன்று மரித்தால் நீ எங்க போவாய், ஆண்டவருக்காக நீ மரிக்க ரெடியா, சுயத்தை சாகடிக்க ரெடியா அப்படின்னு சொல்லி உன் ஜீவனை நீ ஆண்டவருக்காக வெறுக்க ரெடியான்னு ஒரு மாதிரி என்னன்னா ஒரு டெத் ரிலேட்டடாவே பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் நீங்க வேதத்துல ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைஃப் ரிலேட்டடாவே பேசுறார். God focuses on life. எத்தனை பேர் கேட்க ரெடியா இருக்கிறீங்க? உங்க சி love of godல message கேட்கறீங்கன்னா உங்க மனசெல்லாம் கொஞ்சம் ரெடியாக்கி வச்சுக்கணும். ஏன்னா சிலதெல்லாம் அப்படியே இத்தனை நாள் கேட்டதெல்லாம் தூக்கி போட்டு ஒரே நேரத்தில் உடச்சிட்டாரடா அப்படின்ற அளவுக்கு இருக்கும் சில வெளிப்பாடுகள். ஆனா அதுதான் கரெக்ட். நம்ம நிறைய தப்பா கேட்டுட்டோம், நிறைய தப்பா கேட்டோம். ராங் ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாம் உடைக்கணும்.
ஒரு விஷயத்தை சரி பண்றதுக்கு முன்னாடி தவறா கத்துக்கிட்டதை முதல்ல நம்ம மறந்துட்டு அதுக்கப்புறம் தான் புது ஃபவுண்டேஷன் என்ன பண்ண முடியும், போட முடியும். பழைய ஃபவுண்டேஷன்ல போட்டா சின்னதா தான் கட்ட முடியும். ஃபவுண்டேஷனே உடைச்சாதான் அடுத்த பெரிய ஃபவுண்டேஷனா போட்டு கட்ட முடியும். நமக்கு விவரம் தெரிந்ததிலிருந்து நிறைய சத்தியங்களை, உபதேசங்களை, போதனைகளை, பிரசங்கங்களை கேட்டிருப்போம். அதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டதுனால நமக்கு என்ன ஆயிரும்னா இதான் கரெக்ட் அப்படின்னு நம்ம நினைச்சிருப்போம். ஆனா போக போக ஆண்டவர் என்ன பண்றாருன்னா அப்டேட் பண்றாரு, சரி பண்றாரு, நமக்கு போதிக்கிறார். நம்ம கத்துக்கிட்டதுல எது தப்புன்னு நமக்கு என்ன பண்றாரு, சொல்லி கொடுக்கிறாரு. பழையவைகள் எல்லாம் என்ன ஆயினவா, ஒளிந்தது எல்லாம் என்ன ஆயின. அப்ப பழச ஒழிக்கிறதுக்கு முதல்ல ரெடி ஆகணும் சபை. இன்னைக்கு நம்ம வீட்டுல இருக்கிற பழசே ஒழிக்கிறது இல்ல, சேர்த்து சேர்த்து வச்சு எல்லா பக்கமும் என்னவா தான் இருக்குது, பழசா தான் இருக்குது. பெரியவங்களுக்கு இருக்கிற ஒரு குணம் என்னன்னா எதுவும் எங்க போயிடக்கூடாது, வெளியே போயிடக்கூடாது. ஆனா உள்ள மட்டும் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கணும், வந்துகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உங்க மனசெல்லாம் குப்பை தொட்டி கிடையாது. பழசெல்லாம் தூக்கி போட்டு கர்த்தர் கொடுக்கிற புதிய வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகுங்கள். உங்க மைண்ட்ல இருக்கிற ஓல்டு திங்ஸை வெளியேற்ற பழகணும். ஒரு கிரேட்டஸ்ட் ஃபைட் ஒரு தேவ பிள்ளைக்கு எங்கன்னா பாடியில கிடையாது, மைண்ட்ல தான். Spiritual warfare is in your mind. உங்களுடைய மனதுல தான் பின்னானவைகளை மறந்துங்கிறார் பவுல். பின்னானவைகளை மறந்து நான் முன்னானதை என்ன பண்றேன், நாடுறேன். அப்ப learn to forget your past, learn to forget the wrong things. தவறாய் புரிந்து கொண்டதை மறக்க பழகுங்கள். ரைட். சோ இன்னைக்கு ஒரு 3 லெவல்ல இந்த லைஃப் பத்தி பேசுறேன். நல்ல கவனிங்க. இன்னைக்கு நீங்க இந்த வசனத்தை கேட்க வந்திருக்கிற நீங்கள் எல்லாரும் பாக்கியவான்கள். ஏன்னா இன்னையில இருந்து நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா உங்க லைஃப் நீங்க நேசிக்க போறீங்க. You going to love your life. உங்களுடைய வாழ்க்கையை இந்த பூமியில வாழ்ற நாட்கள் உங்களுக்கு கசப்பா இருக்கிற போவதில்லை. நீங்கள் சந்தோஷமா இருக்க போகிறீர்கள், நிறைவா இருக்க போகிறீர்கள், மகிழ்ச்சியா இருக்க போகிறீர்கள். உங்கள் வாழ்நாளெல்லாம் நன்மையினால் நிறைந்திருப்பதாக. கஷ்டப்பட்டு நீங்க வாழ மாட்டீங்க, இஷ்டப்பட்டு வாழ போறீங்க. நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க. அப்படி வாழணும்னு தான் தேவன் விரும்புறா. இந்த வேர்ல்டு என்ன மாதிரியான சூழல் ஆயிருச்சுன்னா வாழ்றதுக்கு கஷ்டப்படணுன்ற அளவுக்கு ஆயிருச்சு. இல்ல, ஆண்டவர் நீங்க ஃப்ரீயா வாழலாம், சந்தோஷமா வாழணும்னு விரும்புறார். ஒரு தகப்பனுடைய இருதயத்தை விட பரம தகப்பனுடைய இருதயம் ரொம்ப நல்ல இருதயம். நம்மை குறித்து நல்ல எண்ணங்களை வைத்திருக்கார். ஆமென்.